SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அக்டோபர் பதினைந்து புதன்கிழமை, மாலை மூன்று இருபது வரைக்கும் நவமி திதி இருக்குங்க. அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா தசமி திதி ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் பூசம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க. மேஷம் மேசராசிக்காரங்களுக்கு நீங்க வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற ஒரு ஷோரூம் வச்சிருக்கீங்க, இல்ல அப்படின்னா நீங்க ஒரு பெரிய பில்டர்னு வச்சுக்கோங்க, இல்ல அப்படின்னா கலைத்துறையில வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்று உங்களுடைய மனதிற்கு ஏற்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாயின் மீது அதிகப்படியான பாசத்தை பொழியக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைது. அம்மா கிட்ட வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டே இருப்பீங்க. அம்மா கிட்ட அம்மாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. அம்மா வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒரு வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இன்று அந்த வாய்ப்பு பலிதமாகும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று முயற்சிகள் தாங்க. நீங்க ஒரு தொழில் பண்ணியிருந்தாலும் சரிதான், அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஒரு வேலைக்கான முயற்சி, உங்களுடைய நண்பர்களுக்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான சில முயற்சி, இப்படி முயற்சிகள் மட்டுமே இன்று மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைது. இன்னைக்கு மனசுல தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும். எல்லா இடத்துலையுமே ரொம்ப அழகா பேசுவீங்க. எழுத்தாளர்களா இருக்கிறவங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு புதிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று பேச்சு திறமையின் மூலமாக பல விதங்களில் லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுதுங்க. பேச்சு தாங்க. தொழில் பண்ணாலும் சரிதான், வியாபாரம் பண்ணாலும் சரிதான், நீங்க எது பண்ணியிருந்தாலும் சரிதான், உங்களுடைய அற்புதமான பேச்சு திறமையின் மூலமாகவே எல்லா இடத்துல இருந்து லாபத்தை ஈர்த்து கொண்டு வருவீங்க. குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. குடும்ப நபர்கள் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்னைக்கு இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் சந்தோஷம், திருப்தி. காலையில எழுந்ததிலிருந்து உடல் மனம் சுறுசுறுப்பு தான். பம்பரம் மாதிரி சுத்தி வந்து எல்லா வேலையுமே எல்லா வேலையுமே வந்து பார்ப்பீங்க. இன்னைக்கு வீட்லயும் சரிதான், நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆபீஸ்லயும் சரிதான், பம்பரம் பம்பரம் தான். அவ்வளவு அழகா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. உடல் மனம் சுறுசுறுப்பு, எல்லார்கிட்டையும் வந்து ரொம்ப அழகா பேசுவீங்க. பேசிய காரியத்தை சாதிச்சிருவீங்க. இன்னைக்கு அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகளில் ரொம்ப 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 கவனம் தேவை. விரயங்கள் வந்து அதிகமா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுதுங்க. அப்போ செலவுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து செலவுகள் பண்ணுங்க. அதே நேரத்துல பயணங்கள் அதிகமா இருக்கு, அலைச்சல்கள் அதிகமா இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நினைச்சா கூட அந்த ஓய்வு வந்து உங்களுக்கு கிடைக்காது. சில நபர்கள் தொழிலுக்காக சில முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் லாபமோ லாபம் வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள்.
சரிங்களா? உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்துல பதவி உயர்வு வேணும்ட்டு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த உயர்வு வந்து இன்று உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள் இருக்கு. சில நபர்கள் வந்து வேற ஒரு ஊருக்கு போகலாம். இதே ஒர்க்கு தான், வேற ஒரு எங்க ஊருக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு இடத்த வந்து நான் கேட்டிருக்கேன். அப்படி நீங்க கேட்டீங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து இன்று பலிதமாகும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு முழுவதுமே உங்களுடைய மனசு முழுக்கதுமே வந்து தொழிலை மட்டுமே சுத்தி சுத்திட்டு வந்துட்டே இருக்கும். தொழில முன்னேற்றணும், தொழில லாபத்தை பார்க்கணும், வேற ஒரு இடத்துல ஒரு பிரான்ச் போடணும், இப்படி பெரிய லெவல்ல வந்து உங்களுடைய மனசு இன்று முழுவதுமே சிந்திக்கும். நீங்க பெரிய நீ நீங்க ஒரு வழக்கறிஞரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய புகழ் உயரக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நினைக்காத மாதிரியான சில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான சூழல்கள் இன்று அமையும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் இருக்கு. தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசாங்கத்தினுடைய உதவிகள், அனுசரணைகள் எல்லாமே இருக்கு. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று முழுவதுமே மனசு ஃபுல்லா குழப்பம் தாங்க இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரிதான், இன்று ஃபெயிலியர் தான். சரிங்களா? அது மட்டும் இல்ல, ஆஹ் சில நேரத்துல எதிர்பாராத தொல்லை, எதிர்பாராத எதிரிகள் மூலமாக தொல்லைகள் வருங்க. அப்போ இன்னைக்கு ரொம்ப கவனமா எந்த வேலை இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. ஆனா ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள் இன்று. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால மூல நட்சத்திரக்காரங்க எல்லா வேலையுமே ரொம்ப கவனமா எல்லாத்தையும் பாருங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டு தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல பரிசுகள் இருக்கின்றது, பாராட்டுக்கள் இருக்கிறது, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து இன்று நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப நாளா வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையும். அதே நேரத்துல எதிர்பாராத எதிரியின் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கு. இன்னைக்கு உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே நேரத்துல காலில் கையில ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு வலியோ இது மாதிரி பிரச்சனை வந்துன்னா ஒண்ணுக்கு ஒன்னே கவனிச்சு மருத்துவம் பார்த்துக்கோங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று மனசு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மனசுல நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி தான் இன்னைக்கு.
உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க. ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டு அந்த ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பரிசுலாம் வாங்கியிருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடித்த காதலனோ காதலியோ உங்ககிட்ட வந்து மனசு மனசை விட்டு பேசுவாங்க. அனைத்துமே நல்ல சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமைது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.